Friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி என்னோடய பொண்ணோட காலேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செடிகள்லாம் கொண்டு வர சொன்னாங்க. அது ஏன் அப்படிங்கிறத அப்புறம் சொல்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து காலேஜ்லேயே வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்கும் வச்சுருந்தாங்க. மத்தியானமாக தான் போகணும். அப்போ போகும்போதே கவனிச்சேன் பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருந்தால அது எல்லாத்தையுமே பசங்க அவங்க கொண்டு வந்தவங்க அவங்கவுங்க நட சொல்லியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் நட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன் இன்றைக்கி கொண்டு வர சொன்னாங்கன்னா, இன்றைக்கி உலக சுற்றுச்சூழல் தினம், அதனால் இன்றைக்கி கொண்டு வர சொல்லியிருக்காங்க எல்லா பசங்களுமே. இந்த இடம் நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கிட்டலாம் வந்து நிறையா பச்சை பச்சைன்னு இருக்கும். அந்த மாதிரி மலைகள் அது எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல முன்னாடியே கிரவுண்டும் இருக்குது. நிறையா இந்த பக்கமும் இந்த பக்கமும் கொஞ்சம் இடம் இருக்குது. அதனால் அந்த இடத்துல எல்லாம் வந்து மரங்கள் நடுறதுக்காக தான் பசங்களை கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிரின்சிபல் வந்து ஃபஸ்ட்டு வந்து நட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களை நட சொன்னாங்களாம். நம்மளுமே எங்கேயாச்சும் வந்து இப்போ போயிட்டுருக்கும்போது ரோடு சைடுகளில் செடிகளோ இல்லை நம்ம சாப்பிட்றோம்ல மாங்காய் இந்த மாதிரி பலா கொட்டை இது மாதிரிலாம் அதோட கொட்டைகள் இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி எந்த கொட்டையாக இருந்தாலும் இந்த மாதிரி ஊன்றி விட்டாலுமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இயற்கைக்கு வந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும்னு நம்புகிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.